பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு மூலமாக அன்புமணி மீது குற்றம் சாட்டப்பட்ட பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு வரும் முப்பத்தோராம் தேதிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அன்புமணி விளக்கமளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார்.
இது ஒரு முக்கியமான கூட்டம். ஒழுங்கு நடவடிக்கை குழு அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் பதினேழாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் வாசிக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பொதுக்குழு சம்பந்தமாக கட்சி விதிப்படி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு அது அனுப்பப்பட வேண்டும். இருபத்தி மூணு தானே? இருபத்தி மூணு கட்சி விதிப்படி அனுப்பப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு அனுப்பியதில் அவர்கள் இன்று கூடி அந்த ஒவ்வொரு தீர்மானங்களையும் குற்ற தீர்மானங்கள் என்று சொல்வதை விட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர்கள் விரிவாக இங்கே விவாதித்தார்கள். அதனுடைய அவர்கள் விவா விவாதி விவாதித்த பிறகு அதனுடைய அறிக்கையை இங்கே எனக்கு கொடுத்தார்கள். அந்த அறிக்கை என்னவென்று இப்பொழுது அருள் எம்எல்ஏ அவர்கள் படிப்பார்கள்.